ஆகஸ்ட் 13 திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி. தமிழகத்தில் 4 மாநகராட்சிகள் உதயம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நல்ல விஷயம். அப்புறம் மேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் கலெக்டர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். கலெக்டர்கள் அவர்களே களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்றால் ஒரு காலத்திலே நன்மை நடக்காது. தங்களின் கீழே உள்ள அதிகாரிகள் இருக்காங்களா, ஒரு நாய்க்குட்டி வைங்களேங்க, அந்த நாய்க்குட்டி கழுத்தில் இருந்ததை பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படிங்களா, this is what eagle, அந்த மாதிரி கேமராவை அந்த நாய்க்குட்டி கழுத்தில் தொங்க விட்டுட்டிங்கன்னு வச்சுங்க. பெரிய பெரிய நாடுகளில் அப்படி தாங்க நடக்குது. ரோபோ நாய், ரோபோ பறவை, ரோபோ புறா எல்லாம் கழுத்தில் கேமரா போட்டு விட்டுறாங்க. ஏங்க இந்த எடுத்துங்க, கேரளாவில் கூட எல்லா போலீஸ் ஆஃபீஸர்கிட்டையும் கேமரா ஆஃபீஸருக்கு மேலே கேமரா பதிய வச்சுருக்காங்க. கேமராவை பதியுங்கள், கேமராவை பதியுங்கள், குற்றங்களை தானாக விரட்டி விடலாம். கேமரா எங்கு பார்த்தாலும் கேமரா. புது டெல்லி, ஆகஸ்ட் 13 செந்தில் பாலாஜி ஜாமீன் மேல்முறையீட்டு வழக்கு. அமலாக்கத்துறைக்கு சுப்ரீம் கோர்ட்டு சரமாரி கேள்வி, தீர்ப்பு தள்ளி வைப்பு. என்னைக்கு தீர்ப்பு வருமோ? ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த 14 மாதமாக இன்னும் உள்ளுகிறாரு. ஊருக்கே தெரியும் அவர் தப்பானவர்னு. அந்த போக்குவரத்து துறைக்கு வேலையை வாங்கி கொடுத்தாரு, அதை பண்ணார். 10 ரூபா பாலாஜின்னு அவருக்கு ஒரு பேர் கூட இருக்குது. பட் ஏன் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படியே அவரை கட்டி பிடித்து அனைத்து முத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பது தெரியல. இதெல்லாம் ஃபாரின்லலாம் இந்த மாதிரிலாம் முடியாதான். ஃபாரினில் கூட லோக்கலில் இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா ஊசியை போட்டுக்கின்னு ஹோம்லெஸ்ன்னு சுற்றின்னு தான் இருக்கிறான். லோக்கல் பீப்புள்ஸ் இன்னும் லோக்கல் லோக்கல் லோக்கல். இங்கேயும் அந்த மாதிரி லோக்கல் சேட்டுக்கு ரிக்ஷா தான் இழுத்துன்னு இருப்பான். ஒன்றும் சாதிக்கிறவன் பெரிய டேரக்டரு, பெரிய கம்பெனி ஓனர்லாம் கிடையாது. இப்படி தான், இது இப்படி தான். பாவம் பையன் அன்றைக்கி தான் அவர் தீர்ப்பு சொல்வாரோ. ஆனால் ஒன்று தமிழக அரசே மனதில் வைத்துக்கொள், சுனாமி வந்துன்னு இருக்குது. பொய்யானவர்களை தூக்கி கொண்டு சாப்பிடுவதற்காக பார்த்து இருப்போம். Hi my dear bird people, good morning. என்னடா கிறுக்கு புள்ள ஏதோ கழுத்தில் தொங்க போட்டுனுக்குதுன்னு பார்க்குறியா? பாரு பாரு, அப்படிதான் அப்படிதான் பார்க்கணும். அப்புறம் அந்த கழுகு கதை தெரியுமா உனக்கு? போய் படிச்சுப்பார், கூகுளில் கிடக்கும். அற்புதமான ஒரு ஜீவராசி இந்த உலகத்தில். ஆமாம், 5 வருஷம் பொண்டாட்டியை பிரிஞ்சு எங்கேயோ திசை மாதிரி போயிட்டால் கூட தேடி போய் தன் பெண்ணுடைய பொண்டாட்டி கூட உறவு கொள்ளும். தன்னுடைய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அது ரெக்கை வந்து சும்மா குத்தி குத்தி கீழே தள்ளி நீயே போய் உன் சோத்தை பார்த்துக்கோ, உன் வாழ்க்கையை பார்த்துக்கோன்னு தொட்டி விட்டுடும். 3 மைல் தூரத்துலேருந்து ஏமிங் பண்ணி ஏமிங் பண்ணி டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். இயற்கையின் பிள்ளை நான் தெரியுமா? மூஞ்சி கழுவி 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 அவன் மூஞ்சில் ஊற்றுறீங்க. கொஞ்சமாவது மானம் சூடு சொரணை எனக்கு இருந்தால் நான் இந்த மாதிரிலாம் அவங்க பேசிட்டு இருப்பேனா? இயற்கை எனக்கு சொல்லுது, இந்த தரித்திரம் பிடிச்சவங்களுக்கு அவனுங்க கதையை அவனுக்கு தெரியாது, கழுகு கதையெல்லாம் கேட்க மாட்டானுங்க. செய்தியையாவது படிச்சிங்கன்னு இரு, அவங்க கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டினா போட்டோம், நான் அவனுங்களை பார்த்துக்கிறேன்னு இருக்கு. நடப்பு நிதியாண்டில் நிகர வரி வருவாய் என்னது ரூபாய் 6.93 லட்சம் கோடியாக உயர்வு மத்திய அரசு தகவல். புதுடெல்லி. ஓகே ஓகே, நல்லா இருங்க நல்லா இருங்க. எல்லாம் எங்கள் ரத்தம், இந்த வேர்வை ரத்தம் மட்டுமா, இந்திய மக்கள் மொத்த பேருடைய ரத்தம். அப்புறம் ஒரு விஷயம் மறந்துடாதீங்க, நான் கொஞ்ச நேரத்தில் பாம் போட போகிறேன், வந்து வரி வாங்கிக்கிங்க. நீங்கள் தான் வாங்க. முக செடிக்கு வரி, தாடிக்கு வரி, தாடியை கட் பண்ணால் வரி, கண்ணை கைட்டு கண்ணாடியை கைட்டு இப்படி போகிறதுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி வாங்குறீங்களா? ஏடா அப்பா பரவாயில்ல. ஒரு விஷயத்தில் அது சேனா அப்படின்றது அதான் பொன்னியம்மன் செல்வங்களின் சினிமாக்கார தரித்திரர்கள், சினிமா பார்க்குற தரித்திரங்களை அந்த யார் அவன் பேர் என்னது, இந்த ராஜேந்திரா சோழனா, அவன் தான் உலகத்துலேயே மிக அதிகமாக வட்டி வசூல் பண்ணவனா. இவங்க பரவாயில்ல. My dear Bollywood peoples, good morning. தாத்தா உங்களுக்காக தான் இவ்வளோ கத்திட்டு கிடக்குறேன். See this snow, இந்த ஈகிள் இருக்குல்ல, இந்த ஈகிளுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்களில் படிக்கிறோம், கிடைக்கும். படிக்கிற பசங்க கூட இதெல்லாம் போய் படிக்கிறது இல்லை. தாத்தா 24 வயசில் தான் அந்த பிஎஃப்ஆர் இந்த செக்ஸ் படம் அதெல்லாம் பார்த்துருக்கேன் 24 வயசில். நீங்களாம் 5 வயசுலேயே பார்க்குறீங்க. என்னை விட பெரிய ஆள் தான் நீங்கள், நான் ஒத்துக்கிறேன். செக்ஸ் கல்வி வேணும். இங்கே செக்ஸே கல்வியே கிடையாது, அப்புறம் செக்ஸ் கல்விக்கு எங்கே போவேன்? சரி, உலகம் அழிவது உறுதி. தாத்தாவுக்கு நிறைய விஷயம், கடவுள் வந்து கடவுளின் நன்கொடைன்னு சொல்லுவாங்க. தாத்தாவுக்கு ராத்திரியில் தூங்க முடியல, அந்த மாதிரி மிக பயங்கரமான கனவுகள். ஓடுறேன் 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 ஓடுறேன், நாலா பக்கம் ஓடுறேன், இப்படி ஓடுறேன் இப்படி ஓடுறேன், எல்லா பக்கமும் தண்ணி அப்படியே தாத்தாவை நெருக்குது, மடக்குது. தண்ணி தண்ணியால் தண்ணி இந்த தண்ணியாலேயும் ஆபத்து தான், வரக்கூடிய மோசமான சுனாமியாலே ஆபத்து தான். செல்லங்கள், தயவு செய்து இந்த உலகத்தை காப்பாற்றணும், அது உங்கள் பொறுப்பு. எங்கேயும் எப்போதும் வேண்டாம். போதைப்பொருள் உடல் நலனை மட்டுமின்றி குடும்பம், நாட்டு நலனையும் கெடுக்கும். மாணவர்கள், இளைஞர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. சென்னை பல்கலைக்கழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மாணவ மாணவிகள் போதை பழக்கத்துக்கு எதிரான உறுதிமொழியை எடுத்துக்கொண்ட போது எடுத்த யார் சொல்கிறாங்க பாருங்க, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறார்கள். அப்புறம் யாருக்கிட்ட? மாணவர்கள்கிட்ட. காலேஜ் ஸ்கூலு வாசலில் விற்கிறதே, போதைப் பொருள் விற்கிறதே அந்த முகர கட்டைங்க தான். அவங்களுக்கு போய் சொல்கிறார், எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஒளிவிடும், கட்டழகு பொண்ணு இருக்கு, ஓட்டம் மேடும் பாட்டு இருக்கு, ஐ குடிங்கடா நல்ல போதை. போதைப் பொருள் ஒழிப்பில் சிறப்பாக செயல்பட்ட சில்ட்ரன்ஸ் அதை பாருங்கள், அந்த செய்தி, அந்த செய்தி இருக்கு பார்த்தியா, அந்த இடத்துல பாருங்களேன், ஏதோ கரை இருக்குது, மோசமாக இருக்குது, மலம் இருக்குதுல்ல, மலம், அது உழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கரை இருக்குது. அங்கே இருக்கிற நியூஸுக்கே அந்த நியூஸ், இந்த கரைக்கு அந்த நியூஸ் பிடிக்கல போல இருக்குது. ஆமாம், அப்படி தான் போல நான் நினைக்கிறேன். போதைப் பொருள் ஒழிப்பில் சிறப்பாக செயல்பட்ட 5 போலீஸாருக்கு முதல் அமைச்சர் சிறப்பு காவல் பதக்கம். கொடுங்க கொடுங்க, மூர் மார்க்கெட்டில் போய் வாங்கி கொடுங்க. டேய் பிள்ளைங்களா ப்ளீஸ்டா டேய். ஆனால் நீங்கள் போய் இது விற்கிறீங்க காலேஜில், ஸ்கூலில், கீழெல்லாம் இதை போய் நீங்கள் விற்கிறீங்கன்றதை கேட்கும்போது தாத்தா நெஞ்சு கிஞ்செல்லாம் வலிக்குது. அப்புறம் கழுகை உள்ளே போயிடுச்சுடா, கழுகு உள்ளே போயிடுச்சுடா, கழுகே உள்ளே போயிடுச்சு. ப்ளீஸ்டா தம்பிங்களா, டேய் டேய் 90% எல்லோரும் கஞ்சா விற்று தாண்டா பிழைக்கிறீங்க, சரக்கு விற்று தாண்டா பிழைக்கிறீங்க. எனக்கு தெரியும்டா, தாத்தாவுக்கு தெரியும்டா. ஸ்டாப் பண்ணுங்களா, இல்லை இயற்கை உங்களை கொன்னுடுண்டா. போதைப் பொருள் விற்பனை கடத்தல் வழக்கு ரூபாய் 18.15 கோடி சொத்துக்கள், 8800 வங்கி கணக்குகள் முடக்கம். புகையிலை பொருட்களை விற்ற 8650 கடைகளுக்கு சீல். போதைப் பொருள் விற்பனை கடத்தலுக்கு எதிராக போலீசார் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் போதைப் பொருள் வழக்கில் 154 முக்கிய குற்றவாளிகளுக்கு சொந்தமான ரூபாய் 18.15 கோடி மதிப்பிலான அசையும் அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டு உள்ளதாகவும், ரூபாய் 5 லட்சம் இருப்பு கொண்ட 8800 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு உள்ளதாகவும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை தொடர்பாக கடந்த மாதம் வரையில் 19,332 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. 177 டன் புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளன. நொச்சிக்குப்பம் நவீன மீன் அங்காடி திறப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் திறக்கப்பட்ட நவீன மீன் அங்காடி படத்தில் காணலாம். பயன்பாட்டுக்கு எப்போது வரும் என்னென்னமோ இருக்குது உள்ள. அதுங்க ஆசையை நம்ம வந்து ஒன்றும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரு நல்ல விஷயம், நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுங்க மீனவர்களே. எம்ஜி ராமச்சந்திரன் இப்போ இல்லை, அது ஒரு இருந்தப்போ உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்தார். சினிமாவில் நடித்தார், போனார், வந்தார் மீனவர்களுக்காக. ஆமாம், தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில், அது மாதிரி. சரி விடுங்க. அவர் மட்டும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் ஒரு 15 மீட்டர் ஹைட்டு, கடல் மட்டத்தில் வந்து ஒரு 15 மீட்டர் ஹைட்டான ஏரியாங்களை எல்லாரையும் உங்களை கொண்டு போய் அங்கே அமர்த்தியிருப்பார். கடலூரில் போக போதியா, மொத்த ஊரும் கடலூரில் போக போகிறது. இதில் நொச்சிக்கப்போ நவீன மீன் அங்காடி தின்னுட்டு நீயே கடலூரில் போ. இல்லை நீங்கள் தானே அந்த இந்த கடத்துறவனுக்கு கடத்துறவனுக்கு எல்லாருக்கும் நீங்கள் தானே உதவியாக இருக்கிறீங்க. ஆரம்பத்த காலத்துலேருந்து கடல் மூலியமாக. சென்னை பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் வாடகை நிர்ணயம் செய்யும் போது கலந்து ஆலோசிக்க வேண்டும். மீன் வியாபாரிகள் கோரிக்கை. உண்மைதான், மீன் வியாபாரிகள் கோரிக்கை. ஆமாங்க, அதெல்லாம் இந்த பின்னால் அப்படி கையை போடுவான், இப்படி கையை போடுவான். திருட்டு நாய்கள். அதான் அங்கே இருக்கிற தலைவன் கிளைவன் அல்லக்கைங்க. ஆமாம், போட்டில் டியூப்பில் சாராயம் கட்டுருவான், கஞ்சா கட்டுருவான், ஆமாம், வைரம் கட்டுருவான், தங்கம் கட்டுறான், கடல் மூலிகமாக கட்டுறான், கொலை பண்ணுறான், வெட்டி போடுறான். மீன் கரைப்பற மீனவர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், மீனவர்களுக்கு கடல் சொந்தம் அல்ல, கடலுக்கு மீனவர்கள் சொந்தம், கடல் உயிரினங்களுக்கு நீங்கள் சொந்தம். அதை நாசம் பண்ணுறீங்க. கஞ்சா கத்துறது அந்த வழியாக, கள்ளக்கடத்தல் பண்ணுறது அந்த வழியாக, பெண்களை கட்டுறது அந்த வழியாக. இயற்கை பின்னால் வந்துனுக்குது. அதுக்கு தான் சுனாமி அப்பப்போ வந்து உங்களை உலர்த்தின்னு போய் அமுகுது. ஜாகிரதை. ஏதாவது சரி, இது ரைட்டு ஓகே, வாடகை நீஞ்சி போது கேளு, சொந்தக்காரனையும் பந்தக்காரனையும் அமுக்குவான், லஞ்சம் கேட்பான், பார்த்துக்க. ஏமாற்றம் தந்த ஒலிம்பிக் போட்டி முடிவு. புதுடெல்லி செபி தலைவரின் பதில் அவரது முதலீட்டை உறுதிப்படுத்துகிறது. ஹிண்டன்பர்க் நிறுவனம் மீண்டும் குற்றச்சாட்டு. சென்னை சீதாராம் யெச்சூரி பிறந்த நாள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. பெங்களூருவில் வெளுத்து வாங்கிய கனமழை. வாகன போக்குவரத்து கடும் பாதிப்பு, மாணவர்கள் பொதுமக்கள் அவதி. புதுடெல்லி 5 ஆண்டுகளில் இல்லாத வகையில் சில்லறை பண வீக்கம் 3.54% சரிவு. சென்னை ஆகஸ்ட் 13. உதயநிதிக்கு துணை முதல் அமைச்சர் பதவி பழுக்குமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று அமைச்சரவை கூட்டம். அமெரிக்கா பயணம் பற்றி முடிவு. சென்னை தரவரிசை பட்டியல் வெளியீடு. தேசிய அளவில் சென்னை IIT 6வது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு 20வது இடம். மீனம்பாக்கம் தாய்லாந்தில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்திய மலை பாம்புகள், கருங்குரங்கு, அணில் பறிமுதல். திருப்பி அனுப்ப அதிகாரிகள் நடவடிக்கை.
சென்னை நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் துர்கா பேட்டியை கேட்டு அகமகிழ்ந்தேன். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பதிவு. தூய்மை பணியாளரின் மகள் துர்கா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக நகராட்சி ஆணையாளர் பணியிடத்திற்கு தேர்வு பெற்றுள்ளார். பணி நியமன ஆணையை பெற்ற துர்கா தான் கடந்து வந்த பாதை குறித்து பேட்டி அளித்திருந்தார். அவரின் பேட்டியை பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டு இருந்தார். அந்த பதிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் துர்கா பேட்டியை கேட்டு அகம் மகிழ்ந்தேன். கல்விதான் ஒரு தலைமுறையையே முன்னேற்றிடும் ஆற்றல் பெற்றது என்பதற்கு துர்காவே எடுத்துக்காட்டு. நான் மீண்டும் சொல்கிறேன், கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். சென்னை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நகராட்சி ஆணையர் பணி ஆணையை பெற்ற தூய்மை பணியாளரின் மகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நகராட்சி ஆணையராக பணி ஆணையை நகராட்சியின் தூய்மை பணியாளரின் மகள் பெற்றுள்ளார். படிப்பு ஒன்று தான். மன்னார்குடி அருகே உள்ள புதுப்பாலம் பகுதியைச் சேர்ந்தவர் துர்கா. அவரது கணவர் நிர்மல் குமார். அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். துர்கா தற்போது குடும்பத்துடன் மதுராந்தகத்தில் வசித்து வருகிறார். துர்காவின் தந்தை சேகர் மன்னார்குடி நகராட்சியில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வந்தார். படிப்பு ஒன்றுதான் ஒவ்வொருவரின் தலை எழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி என்பதை உணர்ந்த சேகர் கடும் பொருளாதார நெருக்கடியிலும் மகள் துர்காவை படிக்க வைத்தார். அதை துர்கா பயன்படுத்தி கொண்டார். 2019ஆம் ஆண்டு குரூப் 1 தேர்வில் தோல்வி, குரூப் 4 தேர்வில் வெற்றி என்றிருந்த துர்காவின் அரசு வேலைக்கான ஆகஸ்ட் 13 ஹிண்டன்பர்க் அறிக்கை எதிரொலியாக அதானி குழும பங்குகள் ரூபாய் 22,000 கோடி இழப்பு. இருப்பினும் ஹிண்டன்பர்க் அறிக்கை காரணமாக மும்பை பங்கு சந்தையில் நேற்று அதானி குழும பங்குகள் சரிவுடன் தொடங்கின. அதானி குழுமத்தை சேர்ந்த 10 நிறுவனங்களின் பங்குகள் மும்பை பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றில் அதானி என்டர்பிரைசஸ் நிறுவனத்தின் பங்குகள் 5.5%, அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் பங்குகள் 17% சரிவுடன் தொடங்கின. சென்னை ஆகஸ்ட் 13. 16ஆம் தேதி அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், துரைமுருகன் அறிவிப்பு.
முப்பெரும் விழா. தந்தை பெரியார் பிறந்த நாள், அறிஞர் அண்ணா பிறந்த நாள் மற்றும் திமுக உருவான நாள் ஆகிய 3 விழாக்களையும் ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் திமுக விழா எடுத்து வருகிறது. எனவே இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ள திமுக முப்பெரும் விழா மாநாடு ஏற்பாடுகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மேலும் மாவட்ட வாரியாக கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. நாடு கடந்து சென்ற நடன கலை. சீனாவில் பரத அரங்கேற்றம் நடத்திய சிறுமி. புதுடெல்லி, ஆகஸ்ட் 13. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. சிபிஐ கைது செய்ததற்கு எதிராக கெஜ்ரிவால் மேல்முறையீடு மனுவை பட்டியலிட சுப்ரீம் கோர்ட்டு பரிசீலனை. மேட்டூர், ஆகஸ்ட் 13. இந்த ஆண்டில் இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை மீண்டும் நிரம்பியது. வினாடிக்கு 26,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றம். மேட்டூர் அணை நிரம்பி 16 கண் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுவதை படத்தில் காணலாம். சென்னை, ஆகஸ்ட் 13. போதைப் பொருள் கடத்தல் விவகாரம். ஜாபர் சாதிக்கின் நீதிமன்ற காவல் 23ஆம் தேதி வரை நீட்டிப்பு. சென்னை ஐகோர்ட் உத்தரவு. சென்னை, ஆகஸ்ட் 13. சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற விடாமல் தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். ஐகோர்ட் கருத்து. புதுடெல்லி, ஆகஸ்ட். பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய விவகாரம். 17 வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் சவுக்கு சங்கர் ரிட் மனு. புதுடெல்லி, ஆகஸ்ட் 13. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி பெறுவதற்கான நெட் தேர்வு ரத்துக்கு எதிரான மனுவை ஏற்க சுப்ரீம் கோர்ட் மறுப்பு.
சென்னை ஸ்ரீபெரும்புதூர் வாலாஜா 6 வழி சாலை பணியை விரைந்து முடிக்க வேண்டும், டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை மக்கள் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ள நிலையில் சென்னையில் கார் பந்தயம் நடத்துவதா? ஓ பன்னீர்செல்வம் கண்டனம். புதுடெல்லி செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கு விசாரணை தாமதம். சிறப்பு புலனாய்வு குழு கோரிய மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. இட்டார்சி ஆகஸ்ட் 13. மத்திய பிரதேசத்தில் பயணிகள் ரயிலின் 2 பட்டிகள் தடம் புரண்டு விபத்து. நாகப்பட்டினம் ஆகஸ்ட் 13. நாகை இலங்கை இடையே 16ஆம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை முன்பதிவு தொடங்கியது. நாகையில் இருந்து இலங்கைக்கு இயக்கப்படும் சிவகங்கை பயணிகள் கப்பலை படத்தில் காணலாம். தமிழகம் முழுவதும் ரூபாய் 2000 கோடியில் திட்டப் பணிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை ஆகஸ்ட் 13. சென்னையில் 18ஆம் தேதி விழா. கருணாநிதி நினைவு 100 ரூபாய் நாணயத்தை ராஜ்நாத் சிங் வெளியிடுகிறார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு தமிழக அரசு அழைப்பு. கருணாநிதி நூற்றாண்டு 100 ரூபாய் நினைவு நாணயத்தை படத்தில் காணலாம்.